உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். நீங்க தாழ்மையா இருந்தால் நீங்க உயர மேல மேல போவீங்க. அவ்வளவுதான். இதுதான் ஃபார்முலா நம்ம முன்னேறதுக்கு, உயர்வதற்கு. நல்லா தாழ்மையா இருங்க. நீங்க முன்னேறணும்னு நினைச்சா நல்லா தாழ்மையா போயிடுங்க. தரை மட்டும் உங்களை தாழ்த்திக்கோங்க. சீன் போடாதீங்க, பெருமை அடிச்சுக்காதீங்க. சீன் போட போட நம்ம உயர்வை நம்மளே என்ன பண்றோம், ஸ்டாப் பண்ணி நிறுத்துறோம். பெருமை அடிச்சுக்க அடிச்சுக்க என்ன நினைக்கிறீங்க, அவ்வளவுதான். உங்களுடைய உயர்வை நீங்களே தடை போட்டு நிறுத்துறீங்க. அதனால எங்க போனாலும் வாயை கொஞ்சம் அடக்கி வச்சுக்கோங்க. ஐயோ நாங்களா, நாங்க அப்படி, எங்க அம்மாவுடைய வீடா அப்படி, என் பிள்ளைங்களா அப்படி இப்படி, என் சொந்த ஊரா இப்படின்னு நீங்க உட்காந்து பெருமை அடிச்சுக்காதீங்க. வாயை நல்லா மூடி வச்சுக்கோங்க. வாயை திறந்தா கவனமா பார்த்து பேசுங்க. ஏன்னா தேவன் பார்த்துட்டு இருக்காரு. மார்க் போடுறது அவர் தாங்க. அதனாலதான் நம்மளை உயர்த்துவது யாரு? தேவன் தான். அவர் உயர்த்தணும்னா நம்ம வாயை திறந்து ஏதாவது தப்பு தப்பா பேசிடக்கூடாது. பெருமை அடித்து பேசாதீங்க, சீன் போடாதீங்க, விளம்பரம் பண்ணிக்காதீங்க. சரிங்களா? கவனமா இருங்க. உங்களையே அடக்கி வச்சுக்கோங்க, உயர்ந்துடுவீங்க. ஏன்னா தேவன் பார்த்து மார்க் போடணும். பெருமை அடிச்சா உங்களுக்கு உயர்வு வராது. தாழ்ந்து போங்க. உங்க வேலை செய்யற இடத்துல கூட உங்களோடு வேலை செய்யற அத்தனை பேரோடையும் தாழ்மையா இருங்க. எல்லாரோடையும் பேசுங்க, அவங்கள மதிங்க. ஃபர்ஸ்ட் எல்லாரோடையும் மதிச்சு பேசுங்க. தேவன் பார்க்கறது யாருன்னா தேவன். உயர்வு வந்துடும், அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியான ஃபார்முலா தான் இது. உங்க தெருவில் சீன் போடாதீங்க. உங்க சொந்த ஊருக்கு போனா சீன் போடாதீங்க. சுற்றி இருக்கிறவங்க கிட்ட விளம்பரம் அடிச்சுக்காதீங்க. கண்டிப்பா உயர்வு வரும். சரிங்களா? நம்ம இயேசுவுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்தார்ல, அந்த பாஸ்டர் ஒரு பெரிய பாஸ்டருங்க, யோவான் ஸ்நானகன், பெரிய ஊழியக்காரர் அவரு. சீன்லாம் எந்த சீனும் போடல பாருங்களேன், பெருமை அடிச்சு எதுவுமே பேசல. நீங்க மத்தேயு 3:11 அவங்க என்ன பேசுனாங்கன்னு கேளுங்களேன். மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கிறார், அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல, அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல. இயேசுவுக்கு ஞானஸ்நானம் அவன் தான் கொடுத்தான், யோவான் ஸ்நானகன், அந்த பாஸ்டரு, அந்த ஊழியக்காரரு. அவர் என்ன சொல்றாரு? இயேசுடைய செருப்பை தூக்கிட்டு நடக்க கூட நான் லாக்கி இல்லை, அப்படின்னு தன்னையே தாழ்த்துறான் அந்த யோவான் ஸ்நானகன். அதனாலதான் தேவன் வந்து இயேசுவை அவன்கிட்ட அனுப்புனாரு, நீ ஞானஸ்நானம் கொடு. தாழ்மையா இருந்தான் அவன். நம்ம தாழ்த்திக்கணும், அப்பதான் நல்ல வாய்ப்புகள் நம்மளுக்கு தேடி வரும். இப்ப யோவான் ஸ்நானகன் நல்லா தாழ்த்திக்கிட்டதுனாலதான் இயேசு வந்து அவங்களுடைய ஊழியத்துல அவர் என்ன பண்ணாரு, ஞானஸ்நானம் எடுத்தாரு. அதனாலதான் யோவான் ஸ்நானகன் யாருன்னு நம்மளுக்கு தெரியுது. பைபிள்ல யோவான் ஸ்நானகன் பேர் இருக்கு. ஓ, இயேசு ஞானஸ்நானம் கொடுத்தார், இயேசுவுக்கே ஞானஸ்நானம் கொடுத்தாருல அந்த பாஸ்டரு அப்படின்னு நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்மளுக்கு பெரிய பெரிய வாய்ப்புகள் தேடி வரணும்னா, நம்ம உயரணும்னா நல்லா தாழ்த்திக்கோங்க, தாழ்த்தி பேச கத்துக்கோங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க எவ்ரிடே, சரிங்களா? வீட்டில் இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். அது உங்க பிள்ளைங்களுக்கு கூட ரொம்ப அவங்கள வந்து மட்டம் தட்டி பேசாம அவங்களுக்கு மரியாதை கொடுக்க கத்துக்கோங்க, சரிங்களா? அவங்களையும் நம்ம மதிக்கணும், சின்னவங்களையும் மதிக்கணும், பெரியவங்களையும் மதிக்கணும். பெருமையா அடிக்கக்கூடாது, சீன் போடக்கூடாது, விளம்பரம் பண்ணக்கூடாது. அப்படி இருந்துட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க உயர்வை யாராலையும் தடுக்க முடியாது. ரெண்டு பேர் ப்ரேயர் பண்றாங்கங்க. ரெண்டு பேருமே ப்ரேயர் பண்றத தேவன் பாக்குறாரு. ஏன்னா தேவன் தான் நம்மளுக்கு மார்க் போடுவாரு. யாராவது சீன் போட்டா பெருமை அடிச்சுக்கிட்டா அவர் என்ன பண்ணுவாரு, அவங்கள உயர்த்த மாட்டார். இப்ப ரெண்டு பேர், ஒருத்தர் வந்து டாக்ஸ் கலெக்டர் ஆயக்காரன், இன்னொருத்தர் பரிசேயர். ரெண்டு பேரும் என்னதான் ப்ரேயர் பண்றாங்கன்னு வந்து பாக்குறாரு. அப்போ ஒருத்தர் என்ன ப்ரேயர் பண்றாரு, ஐயோ தேவனே நான் பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் அப்படின்னு ஒரு டாக்ஸ் கலெக்டர், ஒரு பெரிய ஆபீசர், அவன் பெரிய உயர் அதிகாரி, அவன் வந்து நான் ஒரு பாவி, நான் ஒரு பாவின்னு சொல்லிட்டு தன்னுடைய மார்பிள அடிச்சுட்டு ஜெபம் பண்றான். ஆனா பரிசேயர், அந்த மத போதகர், அந்த பரிசேயர் என்ன சொன்னாரு, நான் அப்படி, நான் இப்படி, நான் இப்படி காணிக்கப்படுவேன், நான் அப்படி அப்படின்னு பெருமையா, ப்ரேயரே பெருமையா தான் இருந்துச்சு. நான் நல்லவன், நான் பாவமே செய்ததில்லை அப்படின்னு தேவன் கிட்ட அவன் பெருமை அடிச்சு பேசினான். தேவன் யார் ரொம்ப நல்லவன் சொல்றாரு, இந்த டாக்ஸ் கலெக்டர் தான். இவன் தான் தன்னையே தாழ்த்திக்கிட்டான். நம்ம ஜெபம் பண்ணும்போது கூட தாழ்மையா இருக்கணும் ஜெபம். தேவன் ஒவ்வொரு நிமிஷமும் பார்த்துட்டு இருக்காரு. நம்மளுக்கு என்னங்க வேணும், உயரணும், எல்லா இடத்துலயும் நம்ம முன்னேறணும். அப்ப நல்லா தாழ்த்திக்கோங்க, சரிங்களா? நீங்க உங்களை தாழ்த்திக்கிட்டா என்ன ஆகும், ப்ரொமோஷன் வந்துடும், உயர்வு வந்துடும், சரிங்களா? இந்த குணம் வந்து டக்குன்னு வராது. இந்த குணம் அப்படியே நீங்க கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி எடுத்துக்கோங்க, வர வர வந்துடும், சரிங்களா? உயர்வும் வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க சாமி, இரக்கம் செய்யுங்க, இரக்கம் காட்டுங்க அப்பா.
உங்க பிள்ளைங்களை நீங்க உயர உயர கொண்டு போக போறீங்க. ஏன்னா உங்க பிள்ளைங்க தாழ்மையா இருக்க போறாங்க. உங்க பிள்ளைங்க தன்னையே தாழ்த்தி சீன் போடாம, பெருமை அடிச்சுக்காம, விளம்பரம் போடாம வாழ்றாங்கப்பா. உங்க பிள்ளைங்க அதனாலேயே முன்னேறுவாங்க. நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும், மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. சாமி, மனிதனா பிறந்தா அந்த ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அந்த புக்ல பேர் இல்லைன்னா எங்களை நரகத்துல புடிச்சு நீங்க தான் தள்ளுவீங்க. அப்ப அங்கெல்லாம் தள்ளாதீங்க. தீ எரியிற இடத்துக்கு அனுப்பாதீங்க. எங்க பாவங்களை உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம் அப்பா. அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மறுரூபமாகி உங்களை பார்க்க நாங்க மதியவானத்துக்கு வருவோம். அந்த நொடி எங்க வாழ்க்கையில நாங்க இழந்துடக்கூடாது. அந்த தருணத்தை இழந்துடக்கூடாது. பரிசுத்த குறைச்சல் இருந்தா நீங்க விட்டுட்டு போயிடுவீங்களேப்பா. ப்ளீஸ்ப்பா, பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. பூமியின் ஓனராக, சொந்தக்காரராக வருவீங்க. 1000 வருடம் உங்க ஆட்சி தான் இங்க அந்த பூமியில நடக்கும். பா, அந்த ஆட்சியை நாங்க பார்க்க விரும்புறோம்ப்பா. அந்த பொற்காலத்தை நாங்க பார்க்க வந்து விரும்புறோம், ஆசைப்படுறோம் பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு உங்களுக்கு ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.